வணக்கம் நண்பர்களே. வெறும் நாற்பத்தி ஐந்து பைசாவில் ரூபாய் பத்து லட்சம் காப்பீடு முக்கிய பாதுகாப்பு திட்டம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் தினமும் லட்சக்கணக்கான மக்கள் ரயில்களை பயன்படுத்தி பயணம் செய்து வருகின்றனர். பயணிகளின் பாதுகாப்பை முதன்மை நோக்கமாக கொண்டு ரயில்வே விபத்துகளை தடுக்கும் பல நடவடிக்கைகளை எடுத்து வருவதுடன் விபத்து ஏற்பட்டால் குடும்பத்திற்கு நிதி பாதுகாப்பு கிடைக்கும் வகையிலும் ஏற்பாடுகளை செய்துள்ளது. அந்த வகையில் ரயில்வேயின் ஆன்லைன் டிக்கெட் தளமான ஐஆர்சிடிசி மூலம் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு தன்னார்வ விபத்து காப்பீடு வசதி வழங்கப்படுகிறது. இந்த காப்பீட்டு திட்டம் உறுதிப்படுத்தப்பட்ட மற்றும் ஆர்ஏசி டிக்கெட் கொண்ட பயணிகளுக்கு மட்டுமே பொருந்தும். டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது விருப்பத்தின் அடிப்படையில் தேர்வு செய்யக்கூடிய இந்த காப்பீட்டிற்கு வெறும் நாற்பத்தி ஐந்து பைசா பிரீமியம் செலுத்தினால் போதும். ரயில் விபத்தில் பயணி உயிரிழந்தால் அவரது குடும்பத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்கப்படும். அதேபோல் நிரந்தர முழு ஊனத்திற்கு ரூபாய் பத்து லட்சமும், பகுதி ஊனத்திற்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சமும் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை நிதியுதவி வழங்கப்படுகிறது. கூடுதலாக இறந்த உடலை கொண்டு செல்ல ரூபாய் பத்தாயிரம் உதவியும் வழங்கப்படுகிறது. இந்த காப்பீட்டு வசதி பல காப்பீட்டு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுத்தப்படுகிறது. டிக்கெட் முன்பதிவு முடிந்ததும் காப்பீட்டு நிறுவனத்தின் விவரங்கள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட நபர் தகவல்களை புதுப்பிக்க ஒரு இணைப்பு பயணியின் மொபைல் அல்லது மின்னஞ்சலுக்கு அனுப்பப்படும். அந்த இணைப்பின் மூலம் தேவையான தகவல்களை வழங்கலாம். இதனால் குறைந்த செலவில் ரயில் பயணிகளுக்கும் அவர்களின் குடும்பத்திற்கும் கூடுதல் பாதுகாப்பு கிடைக்கிறது. ஸோ ரயில் பயணிகளுக்கு இந்த தகவல் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.